Hello guys, good afternoon. சித்தரத்தை லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெய்னி சீசனில், வின்டர் சீசனில் வறட்டு இருமலுக்கு, நெஞ்சு சளிக்கு இதெல்லாம் நல்லது. அதுக்கு தேவையான பொருட்கள்: சித்தரத்தை, துருவுன தேங்காய், ஹாஃப் தேங்காய், பனங்கல்கண்டு. இதில் பனங்கல்கண்டு மட்டும்தான் ஆட் பண்ணணும். மற்றபடி வெல்லம், ஜீனி அதெல்லாம் போடவே கூடாது. அதை வந்து சித்தரத்தை வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதனால் மிக்சியில் போட்டு நம்மளால் பொடி பண்ண முடியாது. வீட்டில் இடிக்கல் இல்லைன்னா அம்மி ஏதாவது இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணிக்கணுன்னா நல்லா இடித்து அந்த சித்தரத்தையை நல்லா ஸ்லைஸாக எடுத்துக்கணும். நல்லா இடித்து இடித்து கைனால் எடுத்தோம்னா ஸ்லைஸாக வந்துடும். நான் காட்டுற எல்லாம் அந்த மாதிரி பிக்சரில் வந்துடும், பிக்சர் காட்டின மாதிரி வந்துடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணுன்னா மிக்சியில் போட்டு அதை நல்லா கிரைண்ட் பண்ணி அதை வந்து சீவ் வச்சு நல்லா அதில் இந்த ஜலிக்கணும். சலிச்சோம்னா பொடியாக வரும். அப்புறம் அது வந்து நார் நாராக இருக்கும். திருப்பி நம்ம சலிச்சு முடிச்சோன்னா திருப்பி அந்த வேஸ்டேஜ் இருக்கும்ல, அதையும் திருப்பி போட்டு என்ன பண்ணணுன்னா மிக்சியில் செகண்ட் டைமாக நல்லா கிரைண்ட் பண்ணி அதையும் சலிச்சு எடுத்துக்கணும். அது நல்லா பொடி மாதிரி வரும். அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கும். நீங்கள் வந்து மிச்சம் அந்த நார் நாராக இருக்கும், அதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம சித்தரத்தையை வச்சு லட்டு செய்ய போகிறோம். அப்போ லட்டில் நார் நாராக இருந்துச்சுன்னா அது வந்து கிட்ஸு வந்து அதை சாப்பிட மாட்டாங்க. கிட்ஸுக்காக தான் நம்ம இப்போ செய்கிறோம். அதை வந்து கஷாயமாக அப்படி கொடுத்தோன்னா அவங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் நம்ம இந்த மாதிரி இனிப்பாக லட்டாக செஞ்சு கொடுத்தா இது வந்து நல்ல ஒரு வறட்டு இருமலுக்கு, நெஞ்சு சளிக்கு எல்லாத்துக்கும் இது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல நல்லது. டெய்லி ஒன்று சாப்பிட்டா, ரெண்டு நாளைக்கு ஒன்றா அப்படி சாப்பிட்டா சளியே பிடிக்காது. அந்த மாதிரி உள்ள மெடிசினல் வேல்யூ உள்ளது இந்த சித்தரத்தை. நல்லா அதை பண்ண அதை ரெண்டு ரெண்டு டைம் நல்லா கிரைண்ட் பண்ணி அதை சலித்து அந்த பொடியை வந்து எடுத்துக்கணும். நான் ஒரு மூணு பீஸ் சித்தரத்தை எடுத்துக்கிட்டேன். அதிலிருந்து வந்தது இவ்வளோ பொடி. நான் வீட்டில் ஒரு மூணு பேருனால அதுக்கு ரொம்ப கம்மியாக தான் செய்கிறேன். அதனால் ஒரு ஹாஃப் தேங்காய் துரு துருவுனது, பனங்கல்கண்டு இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். சிலர் இனிப்பு கம்மியாக சாப்பிடுவோம்ல, இனிப்புக்கு ஏற்ற மாதிரி. இது கொஞ்சம் உரைக்கும், இந்த சித்தரத்தையோட டேஸ்ட் வந்து உரைக்கும். அதனால் நம்ம வந்து கொஞ்சம் பனங்கல்கண்டு வந்து கொஞ்சம் கூடுதலாக ஆட் பண்ணிக்கணும். சலிச்சு எடுத்த உடனே வச்சுருக்கிற இன்க்ரீடியன்ஸை வச்சுட்டு ஒரு கடாய் வச்சிடணும். கடாய் வச்சு சிம்லேயே தான் வச்சு எல்லாமே செய்யணும். ரொம்ப தேங்காய் வந்து ரொம்ப அதோட நிறம் மாறிடக்கூடாது. அட் the same time அதோட மாய்ஸ்சர் கண்டென்ட், அதோட ஈரத்தன்மை இருக்கும்ல, அது போயிடணும். அது போகிற வரை நல்லா வறுத்து அதுலேயே பனங்கல்கண்டையும் கொட்டணும். பனங்கல்கண்டும் அந்த தேங்காயும் என்ன ஆகும்னா நல்ல அந்த பனங்கல்கண்டு மெல்ட் ஆகி தேங்காயோட சேர்ந்து ஒரு நல்ல ஸ்டிக்கி ஸ்ட்ரக்சருக்கு வரும். ஒன்றோட ஒன்று நல்லா ஒட்டி ஒரு கன்சிஸ்டன்சியில் வரும்.
சிம்மில் தான் வச்சு வறுக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சு அது தீஞ்சு போயிடுச்சுன்னா அதோட மெடிசினல் வேல்யூ வந்து நமக்கு கிடைக்காது. அதனால் நல்லா சிம்லையே வச்சு வதக்கி ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கணும். அந்த பனங்கற்கண்டை ஆட் பண்ண பிறகு இன்னும் கேர்ஃபுல்லாக வறுக்கணும். அது வந்து தீஞ்சு போயிடாமல் நல்லா மெல்ட் ஆகி அந்த தேங்காய் மேலே கோட் பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல சித்தரத்தை, அதையும் கொட்டி மூணையும் சேர்த்து நல்லா கிண்டிகிட்டே இரு. சித்தரத்தை கொட்டுனதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்டோடையே தேங்காய், பனங்கற்கண்டு, அந்த சித்தரத்தை பொடி மூணையும் சூட்டோடையே நம்ம கிண்டணும். சூட்லேயே கிண்டினா மூணுமே சேர்ந்து நல்லா பைண்ட் ஆயிரும். அப்புறம் அதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு சூடாக இருக்கும்போதே சின்ன சின்ன லட்டு மாதிரி உருட்டிடணும். ஏன்னா சூடு ஆறிடுச்சு அப்படின்னா அந்த பனங்கற்கண்டும் அதை அந்த தேங்காயும் இது பண்ண ஒரு மாதிரி பனை கல்கண்டு மாதிரி ஒன்றுமே லட்டு பிடிக்கவே முடியாது. அதனால் சூடாக இருக்கும்போதே கை பொறுக்கிற சூடுலேயே நீங்கள் சும்மாவே எதுவுமே நெய்யோ எண்ணெயோ எதுவுமே ஆட் பண்ணாமல் நீங்கள் லட்டு லட்டாக பிடிச்சி அதை வச்சிடலாம். டெய்லி ஒவ்வொன்று, இல்லைன்னா டூ டேஸ் ஒன்ஸு அப்படி லட்டு செஞ்சு வச்சுட்டு கொடுத்தோன்னா குழந்தைங்க வந்து நல்லா சாப்பிட்ருவாங்க. நெஞ்சு சளி, இருமல், வறட்டு இருமல் இதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைங்க சித்தரத்தை கஷாயம் கொடுத்தா சாப்பிட மாட்டாங்களா, இது மாதிரி செஞ்சு கொடுங்க, ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, டேஸ்ட்டாக இருந்தது.